உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய நிகழ்ச்சி ராவணா வலையொலியில் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஒன்று, பிரபல அக்குபஞ்சர் நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர், எல்லா விஐபிகளுக்கும் ஒரு பாமர மக்களுக்குமாக பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறவர். உங்களுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கேள்விகளை வைக்கலாம், அதுக்கான பதில் அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், ஆலோசனைகளை சொல்லுவார். இது வந்து ஒரு தொடர்பாக உங்களுக்கு இருக்கும். நிறைய என்ன செய்யுதுன்னு ஒரு சிக்கலாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க, குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி. இன்னொருத்தர் வந்து சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருந்தவர், மூத்த வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் வந்து சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்ற பேரில் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார் வெற்றிகரமாக. நிறைய ஒரு ஆலோசனை கேட்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கணும், அது சரியானதாக இருக்கணும் அந்த ஆலோசனை. அதுவும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. அதனால் அந்த நிகழ்ச்சியை எடுத்து சட்டம் குறித்து உங்களுக்கு உண்டான பாதிப்புகள் குறித்து, உங்களுக்கு வர வேண்டிய நியாயங்கள் குறித்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை குறித்து, உங்கள் எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் சட்டம் குறித்து கேட்கலாம். அப்படி ரெண்டு நிகழ்ச்சி பண்ணுறோம். இது ரெண்டுக்குமாக ஒரு மெயில் ஐடியும் இமெயில் ஐடியும் ஒரு வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பு சொந்த இதெல்லாம் நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிறீங்க, மற்ற யூடியூப் கனெக்ஷன்லாம் அதில் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் இல்லை, அதில் நீங்கள் பேசவும் முடியாது. அது என்னுடைய எண் இல்லை, ஒரு பொதுவான வாட்ஸ்அப் எண்ணாக வாங்கி கொடுத்துருக்குது, இன்னொரு கையில் இருக்கும். கேள்விகளை மட்டும் நீங்கள் அதில் அனுப்புங்க, அதுக்கான பதில் வந்து விரைவில் அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய வந்திருக்கிறது. ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு பத்து பதினைந்து கேள்விகள் மட்டும் டெக்னிக்கல் எரர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை மாற்றும் போது, செல்ஃபோன்லேருந்து மாற்றும் போது அது தவறி இருக்கிறது. அதனால் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் கேள்விகளை அனுப்பியிருந்தவர்கள் அது உங்ககிட்டே தான் இருக்குது. திரும்ப ஒரு முறை அனுப்பி விடுங்க. அதெல்லாம் ஒரு மீண்டும் கேள்வியெல்லாம் வந்திருக்கு. வரிசைப்படி எது எதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் வந்து தொடக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கேள்விகளுக்குமான பதிலும் இதில் நிச்சயம் வரும். யாருடைய கேள்விகளும் விடுபடாது. தொடர்ச்சியாக தொடங்க வாரம் வார வாரம் வாரத்தில் இரண்டு முறை அல்லது வாரம் ஒரு முறைன்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒரு ஆதரவு, பெரும் பெரும் ஆதரவு வந்து வேணும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tirupati தேவஸ்தானம் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய லட்டு மிக பெரிய அளவில் பிரச்சனையாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கும் ராவணாவுக்கு என்ன தொடர்பு இருக்குதுன்றீங்களா? இருக்குது. விஷயத்தை சொல்ல வர பாருங்கள். முதல்ல இந்த tirupati தேவஸ்தான லட்டுன்றது என்ன ஏது அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை நம்ம பின்னணியை பார்த்தலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் சேர்ந்து இந்த லட்டு உற்பத்தியில் வந்து இருக்கிறாங்க. நாள்தோறும் லட்சக்கணக்கான லட்டு வந்து விநியோகிக்கப்படுகிறது. பக்தர்களுக்கு வந்து அது கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அவங்க எடுத்துக்கிட்டு போவாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சாமிகளில் அதிக பணக்கார சாமி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்குள்ளே அதிகமாக பார்க்குறத அநேகமாக tirupati ஏழுமலையானதாக இருக்கும். பணக்கார சாமி அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறார். கோடிக்கணக்கான வருமானங்கள், நன்கொடைகள் இப்படி வருது. அதுக்கு அதுக்கேற்ற செலவுகளும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்கிறது. லட்சக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து tirupati ஏழுமலையானுக்கு வேண்டிக்கிட்டு வராங்க. நிறைய பேர் வந்துட்டு வணங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு போகிறவங்க எல்லோருக்கும் அந்த லட்டோட போகிறது தான் வழக்கம். லட்டு வந்து பிரசாதமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எப்படி பழனிக்கு பஞ்சாமிர்தம் இருக்கிறதோ, ஐயப்பனுக்கு ஒரு சாமி இந்த இது இருக்கிறதோ, அதுபோல் ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு பிரசாதம்ன்றது பிரத்யேகமாக இருக்கிறது. அந்த வகையில் tirupati என்றால் இந்த லட்டு அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். இந்த லட்டு கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்தை தாண்டி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடக்க காலத்தில் வந்துட்டு பூந்தி தான் அந்த கோயிலுக்கு போகிறப்ப மலை மேலே இருக்கிற அந்த காலத்தில் ரொம்ப கடுமையான பயணமாக இருக்கும். அதை தாண்டி அந்த அளவுக்கு போகிற அந்த பக்தர்களுக்கு அங்கே வந்து பிரசாதமாக கொடுக்கறது பூந்தி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதினை பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முதன் முதலாக லட்டு அப்படின்னு விநியோகம் பண்ணாங்க. இதுதான் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஒம்பது இந்த போன ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி வந்து கணக்கு வச்சு பார்த்தா முந்நூற்றி ஒன்பதாவது ஆண்டில் இந்த லட்டு வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்குது பக்தர்கள்கிட்ட. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்ற அந்த லட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதுக்கு ஒரு காப்புரிமை வந்து கிடைச்சிருக்கிறது. அதன் அடிப்படையில் இனிமேல் tirupati லட்டு லட்டு மாதிரியே tirupati மாதிரியே இந்த tirupati லட்டு மாதிரியே நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு இனிமேல் யாரும் செய்ய முடியாதுன்ற நிலைமை உருவாயிருந்தது. இப்படி புகழ்பெற்ற அந்த லட்டு விஷயம் அதில் வந்து இப்போ மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு இதெல்லாம் கலந்து செய்திருந்ததாக கடந்த ஆட்சியில், அதாவது ஜெகன்மோகனுடைய ஆட்சியில் இப்படி தான் இருந்தாங்க, இப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அரசல் புரசலாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்த chandrababunaidu இப்போ புதிய முதலமைச்சராக வந்து நூறு நாள் தாண்டி இருக்கிற அந்த நேரத்தில் பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. கடந்த ஆட்சியில் லட்டு தயாரிப்பில் ஒரு முறைகேடு, தரமற்ற நெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஆய்வுக்கு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனத்தை லேபுக்கு நாங்கள் அனுப்புகிறப்ப கிடைச்ச ரிசல்ட்டில் அதில் வந்து என்ன தரமற்றது அந்த நெய் அப்படின்னா அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இதுலேருந்து செய்யப்பட்ட அந்த நெய் தான் அது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படி ஒரு முறைகேடு வந்திருக்குது, தரத்துக்காக அது ஊழலுக்காக தரம் குறைந்த நெய்யை வந்து வாங்கியிருக்கிறாங்கன்னு பெரிய அளவில் வெடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிர்ச்சியில் உதிர் உறைந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எதிர்கட்சி அவங்க வந்து உடனடியாக congress வந்து இது மேலே நடவடிக்கை எடுக்கணும், அங்கே ஒரு பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. chandrababunaidu தரப்பில் அதுக்கு விளக்கம் வந்து போட்டு இந்த மாதிரி விரைவில் கமிட்டி போட்டு நடவடிக்கை எடுக்கப்படும், விசாரணை நடத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. விஷயம் டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. பாஜக அரசு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துட்டு முதலமைச்சர்கிட்ட அறிக்கை கேட்டிருக்கிறார், அதில் என்ன நடந்திருக்குது. ஏன்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, உலகம் முழுக்க இதுக்கு பக்தர்கள் இருக்கிறாங்க, இந்தியா முழுக்க ஒரு பெரிய இதுவாக கோடிக்கணக்கான பக்தர்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றப்ப உள்துறையை உடனே தலையிடுகிறது மத்திய உள்துறை அமைச்சகம். அமித்ஷா வந்து சந்திரபாபு நாயுடு கிட்ட விளக்கம் கேட்கிறார். சந்திரபாபு நாயுடு வந்து கோயில் நிர்வாக அந்த தேவஸ்தானம் போர்டு கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்கிறாரு. விஷயம் இப்படி போயிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க முன்னாள் ஆட்சியாளர்கள் மீது, இந்த மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நீதிமன்றத்துக்கும் கொடுத்துருக்காங்க, போ இது ச காவல் நிலையத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது. இது எல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அதே ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி வாக்கில் எப்போ அந்த tirupati தேவஸ்தான லட்டு வந்து முதன் முதலாக பிடிச்சி உருட்டி பக்தர்கள் கொடுக்க ஆரம்பித்த அந்த நாளில் ராவணாவில் ஒரு செய்தி திரிசக்தியாருடைய கேள்வி பதிலில் அந்த நிகழ்ச்சி வருகிறது. அந்த கேள்வி பதில் வந்துட்டு திரிசக்தியாருக்கு கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில் தான் அவருடைய நண்பர் கேட்டவர் ஒருத்தர் மூலமாக அந்த கேள்வியை வச்சுக்கிட்டு அந்த கேள்வியை நான் வாசிச்சிருந்தேன். tirupati தேவஸ்தான லட்டில் வந்து பிரச்சனை இருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு லட்டு தயாரிப்பில் அப்படின்றத வந்து அவர் பதில் விளக்கமாக அது தரப்பில் வந்து எப்பவுமே கேள்விகளை வந்து முன்கூட்டியே அவருக்கு அனுப்பிச்சிருவேன். மெயிலில் வந்தது, கடிதமாக வந்ததெல்லாம் அனுப்பிச்சிருவேன். அதுக்கான பதில் அவர் எடுத்துக்கிட்டு வருவார். அப்படி விசாரிச்சுட்டு வரும்போது தான் அவர் சொல்கிறார் இந்த விஷயத்துக்கான இது என்னென்னா, திண்டுக்கல்ல ஆர்ஆர் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய R R dairy food private limited அப்படின்ற நிறுவனம் தான் லட்டு வந்து லட்டு தயாரிக்கிறதான நெய்யை வந்து அனுப்புது. அந்த நிறுவனம் வந்துட்டு அந்த டைரி ஃபுட்டு ப்ரைவேட் லிமிடெட்ன்ற அந்த ஆர்ஆர் அந்த நிறுவனம் வந்துட்டு கிட்டத்தட்ட எழுபது ஆயிரம் கிலோ நெய்யை வந்து அனுப்புது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிறுவனங்கள் வந்து வந்து tirupati தேவஸ்தானத்துக்கு வந்து நெய்யை வந்து சப்ளை பண்ணுது. ஆறு நிறுவனங்கள். அந்த ஐந்து நிறுவனங்களுடைய நெய்யில் வந்து எந்த விதமான புகாரும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. அது கொஞ்சம் எல்லாமே தரமாக தான் இருக்குது, அதில் ஒரு சிக்கலும் இல்லை. ஆனால் திண்டுக்கல்லில் இருந்து போகக்கூடிய R R dairy limit private limited அந்த கம்பெனிலேருந்து போகக்கூடிய அந்த நெய் வந்து இப்படி தான் தயாரிக்கப்பட்டது. ஒரிஜினல் பசு மால் பசு பா பசும்பாலில் இருந்து எடுக்கப்பட்ட நெய் அல்ல. அது கலப்படம் செய்து தரம் குறைந்ததாக க காட்டுவதற்கு கலப்படம் செய்கிறாங்க. கலப்படம்னா மாட்டு கொழுப்பு, மீன் கொழுப்பு, பன்றியின் கொழுப்புலேருந்து எடுத்த அந்த நெய்யை அது இப்போ நிறைய வந்துடுச்சு. சமூக வலைத்தளங்களை கூட பார்க்கலாம், யூடியூப்பில் கூட பார்க்கலாம். மாட்டு கொழுப்புலேருந்து எப்படி நெய்யெல்லாம் எடுக்கிறாங்க, டின் டின்னா மணலை போன்ற நெய் வேண்டுமா உங்களுக்குன்னு விளம்பரம்லாம் வருது. அதனுடைய பின்னணியில் இந்த மாதிரி நிறைய இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய வந்திருக்கு. அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு அந்த மாதிரி இருந்த அந்த நெய்யை வாங்கி கலப்படம் செய்து tirupati தேவஸ்தானத்துக்கு கொடுத்ததாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த R R dairy private limited, dairy food private limited வந்து யார் பின்னணியில் இங்கே இயங்குகிறது? திருசக்தியார் இது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார். இங்கே வந்து தான் தெரியுமே நமக்கு, சாமியை ஏமாத்தினா என்ன தெரியும், சாமியாவது ஒன்றாவதுன்னு அப்படி பழக்கப்பட்ட அந்த பின்னணி கொண்டவர்கள் இருக்கக்கூடிய இடம் இங்கே. அதனால் அந்த ஆர்ஆர் டைரி பிரைவேட் லிமிடெட் வந்து யாருக்கு சொந்தம், யார் பின்னணிலைங்கிறது, அது யார் வந்து அதில் ஷேரு என்னென்னலாம் பார்க்கணும், இன்னும் விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கும் போது அது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நிற்கும், அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை அப்படின்லாம் கூட பேசியிருந்தார். நமக்கு என்ன அதெல்லாம் தகவல் தெரிஞ்சது சொல்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு கரெக்டாக ஒரு மேலோட்டமான ஆழமான ஒரு பதிலை சொல்லியிருப்பார்.
சரி.
அவன் நெய் டெண்டர் கேட்குறான்.
சரிங்க.
ஒரு ஆறு கம்பெனி டெண்டர் போடுது.
ம்.
அதில் திண்டுக்கல்லேருந்து என்னமோ ஒரு ஏஆர் ஃபுட்ஸாக ஏதோ ஒரு கம்பெனி பேர், அவங்களும் வந்து டெண்டரில் அவனுக்கு டெண்டரில் அலாட் ஆகுது.
ம்.
கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் லிட்டர் நெய் வந்து சப்ளை. அது என்ன ஒரு வருஷத்துக்கா என்ன கணக்குன்னு தெரியல.
ம். ம்.
எட்டரை லட்சம் லிட்டர் நெய், தரமான நெய்.
ம்.
அந்த நெய்யை வச்சு அங்கே அவங்க லட்டு ஒரு இடத்துலேருந்து லட்டு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து முந்திரி பருப்பு வாங்குறான், ஒரு இடத்துலேருந்து திராட்சை பழம் சர்க்கரை வாங்குறான்.
தயாரிப்பாங்க. பருப்பு ஒரு இடத்துல இருந்து எல்லாம் எல்லாத்துலையும்.
இப்படி வாங்கி அவங்க வந்து செய்கிறாங்க.
ம்.
இதில் கொஞ்ச நாளாக வந்து லட்டு டேஸ்ட்டு சரியில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
ம்.
ஏதோ முன்ன மாதிரி இல்லை லட்டு, tirupati லட்டு என்னன்னு சொல்லி சமீபத்தில் இப்போது நம்ம chandrababunaidu அரசு புதுசாக ஏற்றிருக்கார்ல, அவர் வந்து என்ன என்னன்னு அதை கொஞ்சம் விசாரணை பண்ணுங்க.
ம். ம்.
இந்த லட்டுவை சாப்பிட்டு பார்த்தா ஏதோ டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது.
ம்.
சரி, ஒரு ஒரு ப முந்திரி பருப்புலாம் தரமாக இருக்கா, சர்க்கரை தரமாக இருக்கா, வேறு என்ன, அதெல்லாம் ஒன்று ஒன்று செக் பண்ணாங்க, இந்த ஆய்வு பண்ணாங்க.
ம். ஒரு ஒரு வந்து தரத்தை செக் பண்ணியிருக்கேன். ம்.
நெய்யை வந்து ஆய்வு பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, ஆறு கம்பெனியில் அஞ்சு கம்பெனி அனுப்புகிற நெய் கரெக்டாக இருக்குது.
ம். ம்.
ஒரு கம்பெனி அனுப்புகிற அனுப்புகிற நெய் தரம் வந்து, அதாவது இந்த தரம் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ரொம்ப கீழே இருக்குது.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, கலப்பட நெய் சாமிக்கு கொடுக்குற பிரசாதம், மக்களுக்கு பக்தர்களுக்கு கொடுக்குறது.
ம். ம். ம்.
இதில் மோசடி பண்ணக்கூடாது, இதில் வந்து கை வைக்கக்கூடாது.
கை வைக்கக்கூடாது. ம்.
நியாயமாக தர்மமாக மனசாட்சிக்கு வியாபாரம் கரெக்டாக பண்ணணும்.
ம்.
கொடுக்குறாங்க. நம்ம ஆளுங்க தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்க, திண்டுக்கல் அது யாராவனா இருக்கட்டும், அந்த கம்பெனி அந்த கம்பெனியை ஆராய்ச்சி பண்ண போனீங்கன்னா அப்புறம் அது திராவிட மாடலில் எங்கே ஃபிட் ஆகும்னு தெரியாது.
ம். ம். ம்.
அந்த கம்பெனி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, ஏஆர் ஃபுட்ஸுன்னு, அது யாருதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அதோடைய ரிஷி மூலம் நதி மூலம் பார்த்தா தான் அது எங்கே கனெக்ட் ஆகும்னு தெரியும்.
ம்.
அநேகமாக ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு நீங்களும் யூகம் பண்ணுவீங்க, நானும் யூகம் பண்ணுவேன், அதை விட்டுருவோம்.
நான் அதெல்லாம் நினைக்கவே மாட்டேன்.
இல்லைங்க, ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு.
எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு அது அல்லல, அப்படி அப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை கண்டுபிடிச்சி அதை நினச்சி நம்ம வாய் சும்மா இருக்காது.
ஆ இல்லை இல்லை அது வேண்டாம், நம்ம அதுக்குள்ளேயே போவேணாம் நம்ம நம்ம.
அது பேசிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஆ.
ஆனால் தமிழர்கள் பாருங்க, சாமிக்கு தெரியவா போகுது, tirupati வெங்கடாஜலபதிக்கு தெரியவா போகுது.
ம். ம். ம்.
அதாவது இந்த ஆர்ஆர் டைரி ஃபுட் லிமிடெட் வந்து கொடுக்கக்கூடிய நெய்யில் இதெல்லாம் எப்படி கலந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பெரிய அளவில் ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறாங்க, இந்த பால் உற்பத்தி இதில் வந்து வச்சுருக்கிறாங்க, நெய் சப்ளை அவங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் அங்கே tirupati தேவஸ்தானம் கால்ஃபர் பண்ணோடனே அறிவிப்பு கொடுத்தோடனே அதில் கலந்துக்கிறார், முறைப்படி டெண்டரில் கலந்துக்கிறார். அவங்க கேட்கக்கூடிய அந்த தரத்தில் நெய்யை நாங்கள் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் நெய்யை அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உள்ளார அங்கே வந்து எடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் தரத்தை பரிசோதித்து எல்லாமே சரியாக இருக்கிறதா அப்படின்னு எடுத்துட்டு அது சோதனை பண்ண பிற்பாடு தான் உற்பத்திக்கு வந்து கொண்டுட்டு போவாங்க. அப்போ அங்கே வந்து கண்டுக்காமல் அது நடந்ததாக சொல்லி பின்னாடி அந்த தேவஸ்தானம் போர்டில் முன்னாள் ஒரு பெரிய அளவில் அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த ஒருத்தர் வந்து ஊடகத்துக்கே பேட்டி கொடுத்துருந்தார், இந்த லட்டு தயாரிப்பில் முறைகேடு நடந்துக்கிட்டு இருக்கிறது, கண்டுக்காமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட நடந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வந்து உறுதியாகிறது. லட்டு தயாரிக்கிறதுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு இதெல்லாம் கலக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு திண்டுக்கல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்ஆர் டைரி ஃபுட்டு நிறுவனம் தான் வந்து காரணம். அவங்க சப்ளை பண்ணது தான் இருக்குது. ஏற்கனவே விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அது பேரில் அந்த நிறுவனத்தின் மேலே அந்த டெண்டர் கொடுத்ததின் பேரில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கிறது. அவங்க அனுப்பின நெய்யை வந்து எந்தெந்த எத்தனை முறையில் சோதிக்கிறாங்க, அந்த சோதிக்கிறதுல யார் கோட்டை விட்டாங்க, அங்கே அவங்களுக்கு எவ்வளோ மாமூல் போயிட்டு இருந்தது, எவ்வளோ கமிஷன் போயிட்டு இருந்தது அப்படின்ற வரைக்கும் இப்போ விசாரணை போயிட்டு இருக்குன்றதை நம்ம திரிசக்தியார் முதன் முதலாக கடந்த மாதம் லட்டு கொடுக்க தொடங்கின, tirupati தேவஸ்தானத்துக்கு லட்டு கொடுக்க தொடங்கின அந்த காலம் இருக்குதுல்ல, ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி லட்டு கொடுக்க தொடங்கினாங்கல்ல, அந்த தேதியில் நம்ம போட்டிருக்கிறார் இந்த விஷயத்தை. திருசக்தியார் ராவணாவில் வந்திருக்குது. இதை சொல்கிறது தான் நம்ம இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறோம். ஊழலை முன்கூட்டியே நிறைய விஷயங்கள், ரெண்டு மூன்று விஷயங்கள் இதோட இந்த மாதிரி நடந்திருக்கு. முதன் முதலாக ராவணாவில் வெளிப்படுத்தியிருக்கிறோம். அதில் வந்து ரெண்டு திரிசக்தியாரினுடைய அந்த இது ஒன்று வந்து நம்ம எடுத்து பேசினது. நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ராவணாவுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் திரிசக்தியாருக்கு கிடைத்த அந்த தகவல் இப்போ அந்த பெரிய பூதாகாரமாக வெடிச்சிட்டு இருக்கிற இந்த பின்னணியில் முன்கூட்டியே ராவணா அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது. முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது, சப்ளை பண்ண கம்பெனியோட இல்லை, உள்ள ஒரு டீம் ரிசீவ் பண்ணுறதுல அங்கே வந்து வாங்குறாங்கல்ல, வாங்குறப்ப சோதிக்கணும். ஒரு ஒரு நிறுவனத்துக்கிட்டேருந்து வரக்கூடிய எழுபதாயிரம் கிலோ இல்லை எழுபதாயிரம் டன் நெய் அங்கே போகுது அப்படின்னாக்கா அதை வந்து எடுத்து ஒரு ஒரு டின்னாக நீங்கள் சோதிக்கணும். அது அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லை. அவ்வளோ லேசாக நீங்கள் பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பில் பொருளில் அலட்சியம் காட்ட முடியாது. அதுவும் சாமியினுடைய ஒரு முக்கிய பிரசாதங்கமாக கொடுக்குற அந்த தொழில், அந்த தொழில் அந்த லட்டில் லட்டு செய்கிற விஷயத்தில் அலட்சியம் கூடாது, இருந்திருக்கக்கூடாது. மற்ற ஐந்து நிறுவனங்களில் பிரச்சனை இல்லை, அது நார்மலாக நெய்யாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் அந்த மாதிரி முறைகேடு செய்திருக்கிறதுக்கு உள்ளிருந்து யார் பொறுப்பாளர்கள் யார் அப்படின்னு விசாரணை ஒரு மாதத்துக்கு முன்பே தொடங்கப்பட்டதாக நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ நாடு முழுக்க ஒரு பெரிய விஷயம் போயிருக்குது. இது லேசில் முடியாது, மிகப்பெரிய அளவில் அது வந்து வெடிக்கும், பெரிய போராட்டங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பக்தர்கள் இதில் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. நம்பி அந்த ஏழுமலையானை தரிசித்து விட்டு நம்பி அதனுடைய பிரசாதமாக வாங்கிட்டு வர அந்த பொருளில், அதுவும் முழுக்க முழுக்க சைவமாக, சைவத்தினுடைய ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய அந்த கோயிலில் அசைவ கொழுப்புகளை கலந்து கொடுத்த அந்த பாவிகள் யார் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வெடிச்சிருக்கிறது. ஜெகன்மோகன் ரெட்டி வந்திருந்தாரு, இல்லை இல்லை இது வந்து chandrababunaidu வந்து டைவர்ட் பண்ணுறாரு, வந்த நூறு நாளில் இல்லாமல் ஏன் திடீர்னு இப்போ சொல்கிறாரு, இப்போ வந்து நிறைய முறைகேடு, அவர் சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே இந்த நூறு நாளில் செய்யலை, நூறு நாளில் செய்யலையாம், இங்கே எங்கள் வருஷ கணக்காமல் செய்யாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க எங்கள் ஆட்கள். அவர் நூறு நாளில் செய்யலை சந்திரபாபு நாயுடு, அதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த கோயில் பிரசாத கோயில் பிரசாதம் லட்டில் இப்படிலாம் நடந்திருக்குன்னு எங்கள் மேலே வந்து பழிய சுமத்துறாரு, இதை சட்டப்படி நாங்கள் தடுப்போம், சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னுவாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியை சேர்ந்த கட்சி நிர்வாகி, முக்கியமான கட்சி நிர்வாகி ஒருத்தர் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக ஒரு கமிட்டியை அமைத்து விரைவில் நடந்து விசாரித்து ஒரு உண்மையான அறிக்கையை கொண்டு வரணும், அரசியலுக்காக பழி போடுறது இருக்கக்கூடாதுன்னு அந்த தரப்புலையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு தரப்பும் ஆந்திராவில் வந்து இப்போ ஆந்திரா தெலுங்கானா ரெண்டப்பா ரெண்டு இடத்துலையுமே பெரிய கொதிப்பாக கொதிப்பாக தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து இது ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்குறாங்க. இப்படி ஒரு முறைகேடு அந்த சாமிக்கிட்டேயே நடந்திருக்கிறதான்னு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கறதுன்னு நம்ம போய் எல்லாம் பேசிட்டு எனக்கு இப்படிலாம் நடந்து போச்சு, நீ பார்த்து தண்டனை கொடு, என்னை நல்லபடியாக வச்சுன்னு கேட்டுட்டு வர வெங்கடாஜலபதி கிட்டே இருக்கிற ஆட்களே இப்படி ஊழல் முறைகேடுன்னு செய்திருக்கிறாங்க. அவர்களுக்கு யார் தண்டனை கொடுப்பது என்பது தான் இப்போ பெரிய அரசியலாக வெடித்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.